Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
இப்போ சாதாரண மக்களுக்கு என்ன தெரியும்? டாஸ்மாக் கடை எங்கே இருக்குன்னு தெரியும், இந்த முக்குட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான பொருட்கள்லாம் கேட்டால் வேறு லிங்க் இருக்கும், சினிமா நடிகருக்கு சப்ளை பண்ணும். அந்த நடிகர் யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து ஸ்ரீகாந்த். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய். இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஒரு கிராம்.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீகாந்த் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அவர் ஏதோ ஒரு நாலே முக்கால் லட்சத்துக்கு இது வரைக்கும் அவர் வாங்கியிருக்கிறதா கணக்கு வந்திருக்கு. அவர் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு வந்து அந்த போதை வந்து அவர் பயன்படுத்தியிருந்தா இருக்குமா உடம்புல, பிளட்ல இருக்குன்னு சொல்கிறாங்க. நாற்பத்தஞ்சு நாட்கள் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் தான் யாருக்கெல்லாம் இவர் கொடுத்துருக்காரு, இவர்கிட்ட வந்து யார் போயிருக்குன்னா இன்னொரு நடிகர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த கழுகுன்னு ஒரு படத்தில் கூட அந்த srikrishna ஒரு நடிகர், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தொடர்பு இருக்குன்னு அவரையும் கூட அநேகமாக நைட் தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, srikrishna.
அப்படி தான் இருக்குது பேச்சுக்கள் பரவலாக. ஸோ இவர் பயன்படுத்திக்கிட்டாரா இல்லை இவர் பயன்படுத்துனது இல்லாமல் மற்றவர்களை எவ்வளோ பேருக்கு இவர் வாங்கி கொடுத்துருக்காரு, இவர் ஒரு ஏஜென்ட்டாக செயல்பட்டுருக்கலாம்ல. அவரும் ஏழ்மையான ஒரு இதெல்லாம் சொல்லும் போது எப்படி இவருக்கு வந்து பெரிய பணக்காரனாரான்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடிக்கும் இல்லையா, ஒரு லக்கு அடிக்கும் இல்லை. ஸ்ரீகாந்த் வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லக்கு அடிச்சுது, பொண்ணு மூலமாக அடிச்சுது. மிதமிஞ்சிய பணம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏழைங்க பழைய கஷ்டப்பட்டவங்க கொடுத்தா பரவாயில்ல, அதே சினிமாலேயே வந்து ஒரு வர்க்கம் நசுக்கப்படுற வர்க்கம் இருக்குது. இதெல்லாம் மாட்டினதுல நமக்கு சந்தோஷம் தான் பண்ணணும் சார். இந்த இப்போ இந்த ஸ்ரீகாந்த்லாம் மாட்டினா சந்தோஷம் பண்ணணும் நம்ம உண்மையிலேயே. பட்டாசு வச்சு கொண்டாடணும் இவனுங்க. இவங்கெல்லாம் வந்து பெரிய ஸ்டார், இவங்கெல்லாம் மிதமிஞ்சிய பணத்தை வச்சுக்கிட்டு இவங்க மானத்தை பற்றி இவங்களுக்கு இவனுக்கு ஏதாவது கவலையாக இருக்க போகுது. ஐயோ நம்ம வந்து நம்ம சா சராசரி குடும்பங்களில் தான் அந்த கவலை இருக்குது. ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் ரூபாய். அது மேனுஃபேக்சரிங். இப்போ அது வந்து எங்கேருந்து இப்போ சொல்கிறாங்க, இது வந்து அந்த ஜான்றவர்கிட்ட இருந்து தான் அது வந்து அவர் தான் முதல் புள்ளியாக இருந்திருக்கிறார் வச்சுங்க. இப்போ ஜான்றவர்கிட்ட இருந்து பிரதீப் பிரதீப் பிரசாந்த் ஜான் கானா நாட்டு சவுத் ஆப்பிரிக்கன் அவர்.
ஜான்றவர் இவங்க மூணு பேத்துக்கும் சண்டை வந்திருக்கும்,
கண்டிப்பாக இதை பங்கு பிரிக்க தான் சண்டை வந்திருக்கும்.
அதுதான் காரணம்.
இப்போ நிச்சயமாக வேறு இதில் வரப்போகுது, பங்கு பிரிக்க தான் சண்டை வந்திருக்கும். ஏன்னா சார் எவனா ஜிபே பண்ணணும்ல சார், எந்த முட்டாளாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய Che Guevara Jaishankar அவர்கள் இருக்காங்க. சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் சார். வணக்கம், நலமாக இருக்கு சார்.
இன்று வந்து காலையில நடிகர் ஸ்ரீகாந்த்ட ஒரு விசாரணை போயிட்டு இருந்தது போதைப் பொருள் சம்மந்தமா. இப்ப அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதோட முழு பின்னணி என்ன?
இது வந்து சார் சினிமாவில் அடிக்கடி சில செய்திகள் வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு நடிகை கூட சொ சொன்னாங்க, அந்த நடிகை சொன்னது பெருசாக வந்து எடுபடலை. பார்ட்டிகளில் வந்து விலை உயர்ந்த மதுபானங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கும் அதில் ரொம்ப அறிமுகம் இது கிடையாது. இந்த சரக்குலேயே சொல்கிறாங்க லோக்கல் சரக்கு, அதுக்கப்புறம் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து எலைட் சரக்குலாம் சொல்கிறாங்க இல்லையா. நான் சொல்கிறது நான் சொல்கிறது குடிக்கிற சாராயத்தை சொல்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரியான வந்து வசதி உள்ள வந்து சாப்பிடக்கூடிய சரக்குலாம் வந்து கேட்டால் எலைட் சரக்குன்றாங்க. அதுக்கு விலை வந்து பார்த்திங்கன்னா நான்கு மடங்கு அதிகமாக இருக்குது. ஏன் வந்து லட்சக்கணக்கில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒயின்லாம் வந்து இம்போர்ட் பண்ணி சாப்பிடக்கூடியதெல்லாம் இருக்குது. இதை தாண்டி இந்த கொக்கைன், இந்த ட்ரக்ஸ் இருக்குது, மற்ற அதுக்கான மற்ற போதைப் பொருட்கள் இருக்குல்ல, ஏதோ நிறைய ஐட்டம் இருக்குது. அதில் குறிப்பிட்டு இப்போ அதிகமாக பேசப்பட, நீங்கள் கஞ்சாலேருந்து எடுத்துங்க, கஞ்சா அப்படின்னு அது ஏதோ சொல்கிறாங்க இல்லையா, அதை தாண்டி இப்போ கொக்கைன்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து பேசப்படுது. அது பொதுவாக எங்கே கிடைக்கும்னு கேட்டால் ஆப்பிரிக்கா நாடுகளில் தான் அது கிடைக்கும்ன்ற. அது காரணம் என்னன்னு கேட்டால் அதோட மேக்கிங் அந்த காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி இப்போ கோல்டு எப்படி வந்து பித்தளைக்கும் கோல்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல ரேட்டில், அது காரணம்னு கேட்டால் அது வந்து இது சொல்லுவாங்க கேட்டால் தரம் பொறுத்து. அந்த மாதிரி கேட்டால் கிடைக்கிறது அரிதாக கிடைக்கக்கூடிய வந்து ஒரு வஸ்துக்கள் மூலமாக தான் அந்த கொக்கைன் வந்து ரெடி பண்ணி வந்து அங்கேருந்து இங்கே வந்து இம்போர்ட் பண்ணுது. அதை கொண்டு வந்து சேர்க்கறத வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நைஜீரியா நாட்டை சார்ந்தவங்க நிறைய பேர் அது மாதிரி செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, சப்ளை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இது பல முறை உங்களுக்கு தெரியும் வந்து கேட்டால் இந்த நடிகர்கள் சினிமா வட்டாரத்தில் தான் இந்த கொக்கைன்ற பேர் வந்து பெரும்பாலும் அடிப்படுறது. ரொம்ப பணம் படைச்சவன் எல்லாமே அதை வந்து பயன்படுத்தலாம் சார். பணக்காரனுக்கு வந்து கேட்டால் மிதமிஞ்சிய பணம், அதாவது குறைந்த முதலீட்டில் உழைப்பையும் முதலையும் போட்டவன் பெரிய அளவில் எடுக்கிறான் இல்லையா, லாபம் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இது மாதிரி வந்து ஸ்மக்லிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி இருக்கிற நபர்கள் வந்து இதை வந்து பயன்படுத்துறது எளிதாக அவங்களுக்கு கிடைக்கிறது எப்படின்னு கேட்டால் அதுக்கான ரூட் தெரியும் எப்படி கிடைக்கும்ன்றது. இப்போ சாதாரண மக்களுக்கு என்ன தெரியும், டாஸ்மாக் கடை எங்கே இருக்குன்னு தெரியும், இந்த முக்குட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான பொருட்கள்லாம் கேட்டால் வேறு லிங்க் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உலகளாவிய லிங்க், இது சர்வதேச லிங்க் இருக்கும். அதன் மூலமாக அவங்க இங்கேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே இருக்கிற ஏஜென்சிகள் அதை பிரிக்கும் போது அப்படி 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 லிங்க் வரும்போது கேட்டால் இங்கே இருக்கிற அதிமுகவில் இருக்கிற ஒரு நிர்வாகி பிரதீப் என்பவரும் இன்னொருத்தர் வந்து கேட்டால் வந்து பிரசாந்த் என்பவரும் வந்து இதில் தொடர்பு இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து யாருக்கு சப்ளை பண்ணிருக்காங்கன்னா சினிமா நடிகருக்கு சப்ளை பண்ணுவாங்க. அந்த நடிகர் யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து ஸ்ரீகாந்த். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாயாம். இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஒரு கிராம்.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீகாந்த் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அவர் ஏதோ ஒரு பொருளை வந்து சின்ன வயசில் அவர் ஒரு பொருள் வந்து கேட்டு அம்மா கிட்ட பெரியம்மா கேட்டு அந்த பொருளோட விலை வந்து ஒரு இரநூறுவான்னு வச்சு அவர் சொன்ன ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் நினைவு இருக்குன்னு நான் சொல்கிறேன். அப்போ அவர் வந்து தாயோட வளர்ப்பில் வளர்ந்தவர் இவர். யார்? அப்போ அவங்க அம்மா கிட்ட அந்த வேணும்னு சொல்லி கேட்டபோது அவங்க அம்மா கிட்ட அதை வந்து வாங்கி தரத்துக்கு அவங்கள்ட்ட பணம் இல்லை. அவங்க ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் ஏதோ அப் அண்ட் டவுன் பன்னெண்டு கிலோமீட்டர் பஸ்ஸுக்கு அவங்க வந்து தினம் பஸ்ஸுக்கு போகிறாங்க இல்லையா, போய் போயிட்டு வராங்க இல்லையா, அந்த காசை வந்து மிச்சப்படுத்தி ஒரு இரநூறுவா பொ இரநூறுவா பொருளை அவர் கேட்ட பொருள்னு வச்சுக்கோங்களேன் தோராயமாக, அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் ஆஃபீஸ் போயிட்டு அந்த காசை மிச்சம் பிடிச்சி அதில் வந்து அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்களாம். ஏதோ ஒரு பொருள், ஒரு விளையாட்டு பொருள் ஏதோ ஒன்று சின்ன வயசில். அதை வந்து ஒரு தடவை ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நேர்காணலில் சொன்னார் தம்பி யார், ஸ்ரீகாந்த். இன்றைக்கி அந்த ஸ்ரீகாந்த் பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு கிராம், ஒரு கிராம் எவ்வளோ? பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாங்கி, இங்கே சினிமாவில் நிறைய பேர் சார் வருத்தத்தோடு பதிவு பண்ணுறேன், துணை இயக்குனர்கள், இந்த மற்ற இருபத்தி நாலு கிராஃப்டில் வேலை செய்யக்கூடிய, சினிமாவில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தினசரி வேலை இல்லாமல், இல்லை மா வந்து ஒரு வருஷத்துக்கு குறைவான ஊதியம், ஒரு மாதத்துக்கு குறைவான ஊதியம், ஒரு வருஷத்துக்கே குறைவான, இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பசியும் பட்டினியுமாக இருக்கிறாங்க. இந்த கல்யாணம்ன்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாராவது பெரிய நடிகர்கள் யாராவது உதவி பண்ணாங்களா அவங்க வீட்டு பெ பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு? இது இப்படியான வந்து இருபத்தி நாலு கிராஃப்டில் இருக்கிற பல ஊழியர்கள், பல தொழிலாளர்கள் வந்து கேட்டால் வேறு தொழிலுக்கும் போக முடியாமல், சினிமாவில் பிரபலமாயிட்டாக்கா வேறு தொழிலில் போய் செய்ய முடியாது. இப்போ வந்து போண்டாமணிலாம் கடைசி காலத்தில் கஷ்டப்பட்டார். இப்போது சினிமாவில் நடிக்கிற சின்ன சின்ன நடிகர்கள் வந்து பிரபலமாயிடுவாங்க சார். ஆனால் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேலைக்கும் போக முடியாது. ஸோ அதனாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு சவத்துக்குள்ளே முடங்கிடுவாங்க. இப்படியான வந்து சினிமாவில் வந்து கேட்டிங்கன்னா உச்ச நடிகர்களை, பெரிய நடிகர்களுக்கு வந்து மிதமிஞ்சி சம்பளத்தை கொட்டி ஒரு கிராம் தங்கம் வாங்கி கல்யாணம் பண்ண முடியாது சார். இருபத்தி நாலு கிராஃப்டில் வேலை செய்யக்கூடிய சினிமா நடிகர், நம்ம நினச்சிக்கிறோம் சினிமா நடிகர் எல்லாரும் பழைய பெரிய பணக்காரன் அப்படின்னு, அவர் கிடையாது. எல்லாமே லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறவங்களாம் கிடையாது. அப்படியான கூட்டத்தில் ஸ்ரீகாந்த் வந்து ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய். நாலே முக்கால் லட்சத்துக்கு இது வரைக்கும் அவர் வாங்கியிருக்கிறதா கணக்கு வந்திருக்கு. அவர் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு வந்து அந்த போதை வந்து அவர் பயன்படுத்தியிருந்தா இருக்குமா உடம்புல, பிளட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாற்பத்தஞ்சு நாட்கள் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
டெஸ்ட் பண்ணாங்களா?
டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அந்த டிரான்சாக்ஷன் ஆல்ரெடி டிரான்சாக்ஷன் வந்து அதை காட்டி கொடுத்துருக்கு. அதில் தான் யாருக்கெல்லாம் இவர் கொடுத்துருக்காரு, இவர்கிட்ட வந்து யார் போயிருக்குன்னா இன்னொரு நடிகர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த கழுகுன்னு ஒரு படத்தில் கூட சேர்ந்த srikrishna ஒரு நடிகர், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தொடர்பு இருக்குன்னு அவரையும் கூட அநேகமாக நைட் தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, srikrishna
அப்படி தான் இருக்குது பேச்சுக்கள் பரவலாக சினிமா, ஆமாம் சினிமா வட்டாரத்தில் பரவலாக அப்படி பேசப்படுது.
அவரையும் தான்.
இதுக்கு நடுவில் என்ன ப்ரெஷர் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய பேச்சு வந்து ஊடகங்களில் பெரிய செய்தியாக வந்து நீ நைட்டுக்குள்ளே அவர் தூக்கிடுவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இது வந்து பெரிய ஒரு நெட்வொர்க் சார். இது இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கானா நாட்டை சார்ந்த, சவுத் ஆப்பிரிக்காவில் கானா நாட்டை சார்ந்த ஒருத்தர் ஜான்றவர் தான் வந்து மெயின் சப்ளையராக இருந்திருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து ஒரு ஏஜெண்ட்டாக தான் இவங்க இருந்திருக்கிறாங்க ரெண்டு பேரும், பிரசாத் பிரதீப்ன்றோம். அவர்கிட்ட இருந்து தான் இவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ இவர் பயன்படுத்திக்கிட்டாரா இல்லை இவர் பயன்படுத்துனது இல்லாமல் மற்றவர்களை எவ்வளோ பேருக்கு இவர் வாங்கி கொடுத்துருக்காரு, இவர் ஒரு ஏஜெண்ட்டாக செயல்பட்டுருக்கலாம்ல.
ஓ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிராம் கிடைக்கிறது கைகள் மாறும்போது தான் அந்த பன்னெண்டாயிரம் வருது. இப்போ இவர்கிட்ட வரும்போது பன்னெண்டாயிரம் ஆயிடுச்சு. யார்கிட்ட வரும்போது? ஸ்ரீகாந்த் கிட்ட. ஸ்ரீகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபதாயிரத்துக்கு யாருக்காவது கொடுத்துருக்கலாம்ல, ஒரு கிராம் இருபதாயிரம் அப்படி கூட செஞ்சுருக்கலாம்ல. அப்போது விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைட் பண்ணுறாங்க. ஆனால் கைது பண்ணியாச்சு. அடுத்தடுத்து இதில் எவ்வளோ பேர்லாம் இருக்கிறாங்க சிக்கிறாங்கன்றது தெரிய வரும். சினிமாவில் மிதமிஞ்சிய உங்களுக்கு வந்து கேரளா மாதிரி வந்து ஒரு ஸ்கேல் வச்சு இந்த சம்பளங்கள்லாம் நிர்ணயம் பண்ணணும். இங்கே பெரிய நடிகர் உங்களுக்கு தெரியும், ஒரே ஒரு படம் ஹிட் அடிச்சானா போதும், அவனுக்கு வாரி கொட்டுவானுங்க கொண்டு போயிட்டு. அந்த ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த படம் ஊற்றிக்கிச்சுன்னா பிச்சைக்காரனாகி போயிடணும். அப்படி தான் பல ப்ரொடியூசருக்கு வந்து பண்ண காணாமல் போனது. அப்படி தான் பல பேர் செத்தும் போயிட்டாங்க கடனாளி ஆகிட்டு.
ஸ்ரீகாந்த் அவ்வளோ பெரிய சம்பளம் வாங்கின மாதிரின்னு தெரியல.
இல்லை, ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கரெக்டான கேள்வி கேட்டீங்க. அவரும் ஏழ்மையான ஒரு இதெல்லாம் சொல்லும் போது எப்படி இவருக்கு வந்து பெரிய பணக்காரனாரான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்லாமல் பெரிய சினிமாலும் பெரிய இது கிடையாது, எல்லாமே வந்து ஃப்ளாப் ஃப்ளாப்பான படம் தான்.
ஆமா, பெரிய சம்பளமும் கிடையாது. ஆமா ஆமா
என்னென்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த சரஸ்வதி ச சபதம்னு ஒரு படம் பார்த்தீங்களா?
ஆமா ஆமா ஜெய்.
பார்த்தீங்க அதில் வந்து கேட்டிங்கன்னா கேஆர் விஜயா வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்துகிட்டே போவாங்க. கேஆர் விஜயா பிச்சை எடுத்துகிட்டே போவாங்க. அங்கே அந்த ஊரில் வந்து ராஜா செத்துருப்பார், அவர் வாரிசு கிடையாது. அப்போ அடுத்த வாரிசு மன்னர் வரணும். இந்த யானை கிட்ட கொடுத்து அனுப்புவாங்க மாலையை. இந்த யானை வந்து யாருக்கு போய் மாலையை போடுதோ அவங்க தான் வந்து ரூலிங் வந்துடுவாங்க. அப்படி தான் வந்து நேராக போய் அந்த யானை என்ன செய்யணும் கேட்டால் நேராக போய் என்ன செய்யணும்னா வீசி எறியும். அது கரெக்டாக போய் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிற கேஆர் விஜயா மேலே விழும். உடனே ரூலிங்க்கு வந்துடுவாங்க அந்த அம்மா. அந்த மாதிரி திடீர்னு ஒரு ஒரு ஜாக்பாட் அடிக்கும் இல்லையா, ஒரு லக்கு அடிக்கும் இல்லை, அந்த மாதிரி வந்து ஸ்ரீகாந்த் வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லக்கு அடிச்சுது, பொண்ணு மூலமாக அடிச்சுது. அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து லவ் பண்ணி ஏன்னா நல்ல அழகான நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து இருக்கிற நடிகரில் ரொம்ப அழகான நடிகர். அந்த அழகு போட்டியில் வந்து எஸ்ஏசி வந்து உறுத்தலாயிடுச்சு. பையன் பையனுடைய வளர்ச்சி தன்னுடைய மகனுடைய வளர்ச்சிக்கு பாதிக்கப்படுமான்னு சொல்லிட்டு நண்பன் படத்தில் ஒன்றா சேர்ந்து நடிச்சது அது வேறு, அது ஒரு அரசியல் இருக்குது. அதுக்கு முன்னாடி இவர் வந்து சில படங்களை நடித்தார். அப்போ வந்து ஒரு சதி வலை பின்னி தான் இவரை வந்து தள்ளி விட்டாங்க. கிழக்கு கடற்கரைன்னு ஒரு படத்தை வந்து எடுக்க வச்சாங்க. அதுக்கு தயாரிப்பாளர் யாருன்னு கேட்டால் இந்த வலைபேச்சில் இருக்கிற அந்த மூணு பேரில் இருக்கிறாங்கல்ல, இந்த நயன்தாரா கூட குரங்குன்னு சொன்னாங்க பாருங்கள், அதில் மூணு பேரில் ஒருத்தர் தான் தயாரிப்பாளர். அந்த தயாரிப்புக்கு பணத்தை யார் சப்ளை பண்ணுதுன்னு சொல்லி வரும்போது கேட்டால் எஸ்எஸ்சி பேர் அடிபட்டது. எஸ்எஸ்சி தான் ஃபண்டு கொடுத்து ஒரு படத்தை எடுக்க வச்சாங்க. யாருன்னு கேட்டால் ஸ்ரீகாந்த் போட்டு. அந்த ஸ்ரீகாந்த் அந்த படம் ஃப்ளாப் ஆச்சு. படம் எடுத்து ஃப்ளாப் ஆக்கி அதன் மூலமாக வந்து டோட்டலாக இவர் தூரம் தள்ளிட்டாங்க. யாரை? ஸ்ரீகாந்த். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நண்பர் படம் ரொம்ப கேப் லாங் ரொம்ப லாங் கேப் கொடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் ஜீவாவும் நடிப்பார், இவரும் நடிப்பாங்க, விஜய் கூட. அப்போ விஜய்க்கு அடுத்தது தானே சப்பார்டினேட் தானே. ஸோ இப்படி தான் தமிழ் சினிமாவில் சப்பார்டினேட் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிசைன் டிசைனாக பண்ணுவானுங்க. ஒருத்தர் சப்பார்டினேட் பண்ணோன்னா அது மாதிரி பண்ணுவாங்க. அதே வந்து அப்பாஸ் நடித்த படையப்பாவில் வந்து அப்பாஸ் நடித்த ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் தான் கூப்பிட்டாங்க அப்பாஸ் ரோல் நடிக்க நடிக்கிறதுக்கு. அப்போ நான் வந்து விஜய் போகல. ஏன்னா அந்த கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் நினச்சோம்னா நம்ம டம்மி ஆயிடுவோம், நம்ம ரஜினிக்கு ஈக்குவல் நம்ம காம்படிட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ ஒரு பிளான். அதனால் அதுக்கு ஒத்துக்கலை. ஸோ இது வந்து அந்த மாதிரி வந்து ஸ்ரீகாந்த் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் வந்து பெரிய அளவில் வந்து சம்பாதிக்கலன்றது உண்மை. ஆனால் அவர் கல்யாணம் பண்ண அந்த அவங்க மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ஊட்டியில் நிறைய சொத்துக்கள் இருக்குது, காலேஜ்லாம் இருக்குது, சொந்தமாக காலேஜ்லாம் இருக்குது. பெரிய தொழிலதிபர் குடும்பத்தில் அவங்க வந்து இவர் வந்து வாக்கப்பட்டார். யார்? அடிப்படையில் இவருக்கு வந்து பெ பெரிய பேஸ் சொத்துலாம் கிடையாது, சினிமாவிலும் பெரிய வாய்ப்புலாம் கிடையாது. ஓரளவுக்கு நடித்த ஓரளவுக்கு அறிமுகமான நடிகர், அவ்வளோதான். அவர் நடித்த சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ரோல் ஆயிடுச்சு. நெகட்டிவ் ரோல்னால் அவருடைய படம் வந்து படமே நெகட்டிவ் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னென்னா இவங்ககிட்ட மிதமிஞ்சி பணம் இருக்குது சார், கோடி கோடியாக பணம் இருக்குது. சொந்தமாக வந்து உங்களுக்கு தெரியல காலேஜ் அது இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னால் கூட அவங்க இவங்ககிட்ட வந்து இப்படி தானே இருக்கும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. அப்போது வந்து பணத்தை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நட்பு வட்டாரம்னு ஒன்று இருக்குல்ல, அவனுக்கு சேர்ந்த ஆட்கள் தானே சேருவாங்க. சரக்கு அடிக்கிறவன் என்ன செய்ய கேட்டால் சரக்கு அடிக்கிறவன் ஃப்ரெண்டாக இருப்பான், கஞ்சா அடிக்கிறவன் கஞ்சா அடிக்கிறவன் ஃப்ரெண்டாக இருப்பான். இப்படி தான் அந்த நட்பு வட்டாரம் அப்படி தானே இருக்கும். ஸோ இவனுக்கெல்லாம் வந்து இதுதான் வந்து மிதமிஞ்சிய பணம் தான் இவங்களை இப்படி பண்ணியிருக்கு. இப்போ இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க, இந்த ஸ்ரீகாந்துக்கு பின்னாடி அவர்கிட்ட யாரெல்லாம் இந்த போதை சம்மந்தமாக யாருக்கெல்லாம் வந்து இவர் ஷேர் பண்ணியிருக்கிறாருன்றது இனி விசாரணையில் தெரிய வரும். ஆனால் வந்து விசாரணையில் உறுதி செய்யப்படுச்சு அவர் வந்து என்ன இவர் தான் எடுத்ததுன்னு சொல்கிறார்.
இவர் தான் எடுத்திருக்காரு. ஓகே,
கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் சார், பெத்தமட்டைன்றது ஒரு பொருள், அது வந்து மன்சூர் அலிகானுடைய மகன் ஒரு விஷயத்தை கூட அவர் பாவமாக இருந்துச்சு மன்சூர் அலிகான்.
மகன் கைதானாரு.
ஸோ ஏன்னா அவங்களாம் யதார்த்தவாதி, மன்சூர் அலிகான்லாம் ஒரு யதார்த்தவாதி. அவரும் சொன்னார் சரக்கு அடிக்கணும், ஆமாம் நான் சரக்கு அடிச்சேன்னு சொல்லக்கூடிய நபர் தான். அப்படிப்பட்ட நபர் அவர் சொன்னார் கேட்டால் மகனுக்காக அவருக்கு அந்த கஷ்டப்படுறதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து இப்போ நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு ஒரு சுகபோக பேர்வழிகளாக இருந்துடுறாங்க. மிதமிஞ்சிய பணம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏழைங்க பழைய கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுத்தா பரவாயில்ல, அதே சினிமாலேயே வந்து ஒரு வர்க்கம் நசுக்கப்படுற வர்க்கம் இருக்குது, ஒடுக்கப்படுற வர்க்கம் இருக்குது, வருவாய் இல்லாத வர்க்கம் இருக்குது. அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்க. ஒரு கிராமுக்கு பன்னெண்டாயிரம் கொடுத்து வாங்க. ஒரு கிராம் தங்கம் இருந்துச்சுன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் பொண்ணு பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கும். தாலி வாங்குறதுக்கு கூட பணம் இல்லாமல் இருக்கிறான். சினிமாவில் வந்து உழைக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறான் அவன் வந்து. இத்தனைக்கும் நீங்களாவது பாருங்க, ஒரு எட்டு மணி நேரம் போயிட்டு வந்துடுவீங்க, ஒரு மூணு மணி நேரம் சூட்டை முடிச்சுட்டு வந்துடுவீங்க. ஆனால் அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊரில் போய் தங்கி குடும்பம் இங்கே தங்கி எங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உயிரை கொடுத்து வேலை செய்கிறான். அந்த மாதிரி குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணாமல் இதெல்லாம் மாட்டினதில் நமக்கு சந்தோஷம் தான் பண்ணணும் சார். இந்த இப்போ இந்த ஸ்ரீகாந்த்லாம் மாட்டினா சந்தோஷம் பண்ணணும் நம்ம உண்மையிலேயே. பட்டாசு வச்சு கொண்டாடணும் இவனுங்க. இவங்கெல்லாம் வந்து பெரிய ஸ்டார், இவங்கெல்லாம் மிதமிஞ்ச பணத்தை வச்சுக்கிட்டு எப்படி பார்த்தாலும் ஸ்ரீகாந்த் அறிமுக வந்து பெரிய நடிகர் தான். அப்போது ஒரு நடிகர் ஓரளவுக்கு அறிமுகமான நடிகர் இல்லையா? ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நீ வாங்கியிருக்கிறன்னா பண திமிரு தானே அது. பன்னெண்டாயிரம் வாங்கிட்டு ஒரு நாலே முக்கால் லட்சத்துக்கு நீ போதைப் பொருளை வாங்கியிருக்கிறன்னா அதை நீ யாரோ யாருக்கெல்லாம் மார்க்கெட் பண்ண, அப்போ நீங்கள் ஒரு சமூக விரோதி தானே சார். நாளடைவில் இது அப்படியே வந்து நடுத்த சினிமாவில் இருந்து தான் சார் எல்லா விஷயமும் நடுத்தர வர்க்கத்தை பா வந்து பாதிக்கிறது. முடியை கூட அவனை மாதிரி வெட்டிக்கிறான், தாடி கூட அவனை மாதிரி வச்சுக்கிறான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனை வந்து இவனுங்க நாசமாக்குறவனுங்க.
இவங்கெல்லாம் தூக்கின்னு போயிட்டு வந்து தனி ஜெயில் கட்டணும். கியூபாலெலாம் அப்படி தான் கட்டியிருப்பாங்க. கியூபாவில் டிசைன் பண்ணாராம் சேகுவாரா, ஜெயிலில் டிசைன் பண்ணாராம். இந்த ஜெயில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா போதைப் பொருள் வந்து அங்கெல்லாம் தீவிரமான நடவடிக்கை. இங்கேயும் பத்து வருஷம் வந்து கடுங்காவல் தான். அதே மாதிரி அந்த இதெல்லாம் வந்து அங்கே ப அந்த மாதிரி நாடுகளில் வந்து தண்டனை அது மாதிரி இருக்குது. அதை பார்த்து தான் இங்கேயும் கொண்டு வந்தாங்க. பத்தாண்டு காலம், பத்தாண்டு வருஷம், பத்து வருஷம் வந்து கடுங்காவல் தண்டனை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டே உயரமாக இருக்குமா, வெளி உலகத்தையே பார்க்க முடியாது. அந்த மாதிரி வந்து ஒரு டீடைன், அதாவது ஜெயிலுக்குள்ளே வைக்கிறது சொல்கிறேன். ஸோ அதனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்னா கொஞ்ச நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் பெயிலில் வந்துடுவாங்க. பெயில் வசதியெலாம் இருக்குது, வந்துடுவானுங்க. இவனுக்கு மானத்தை பற்றி இவனுக்கு கவ இவனுக்கு ஏதாவது கவலையாக இருக்க போகுது. ஐயோ நம்ம வந்து நம்ம சா சராசரி குடும்பங்களில் தான் அந்த கவலை இருக்குது. இப்போ மன்சூர் அலிகான் எப்படி வந்து வருத்தப்பட்டார், தன் புள்ள வந்து இந்த மாதிரி கைது பண்ணும்போது நமக்கே பரிதாபமாக இருந்துச்சு பார்க்கும்போது. ஸோ இவங்களுக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. இவங்க உள்ளே போனால் கூட பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பெரிய அட்வொகேட் யாருன்னா வந்து பிடிப்பாங்க. அவங்க பிடிச்சி பெயிலில் போட்டு ஒரு ஒரு மாதத்தில் அதிகபட்சம் போனால் ஒரு மாதம் வெளியே வந்துடுவாங்க. அதனால தான் மேலும் மேலும் குற்றங்கள் இது மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்பாயிடுது.
ஓகே. இவங்க அந்த பிரசாந்தா இருக்கட்டும் பிரவீனா இருக்கட்டும், அவங்க ஏன் வழியா போய் வாக்குமூலம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன?
அப்படி இல்லை சார், இது வந்து போலீஸோட நடவடிக்கை. நீங்கள் வந்து நிச்சயமாக ஏதாவது நடந்திருக்கும்.
இல்ல இல்ல அது ஏதோ சண்டை நடந்ததாங்க.
இவங்களுக்குள்ள அந்த பங்கு பிரிக்கிறத கூட சொன்ன சொன்ன இப்போது நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் ரூபாய். அது மேனுஃபேக்சரிங். இப்போ அது வந்து எங்கேருந்து இப்போ சொல்கிறாங்க, இது வந்து அந்த ஜான்றவர்கிட்ட இருந்து தான் அது வந்து அவர் தான் முதல் புள்ளியாக இருந்திருக்கிறார் வச்சுங்க. இப்போ ஜான்றவர்கிட்ட இருந்து பிரதீப் பிரதீப் பிரசாந்த் ஜான்று கானா நாட்டு சவுத் ஆப்பிரிக்கன் அவர், அவர்கிட்ட இருந்து தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மார்க்கெட்டிங் இந்த பெரும்பாலும் வந்து இது வெளிநாட்டிலேருந்து கொண்டு வர ஒரு அரிய பொருள் போது அது கூடுதல் விலை இருக்கும் சார்.
ஜான்றவர்
அதான் நான் உதாரணம் சொன்னேன் உங்களுக்கு. செம்பு பித்தளை விட ஏன் தங்கம் வந்து அதிகமாக இருக்குது. ஆனாலும் சில வந்து இந்த போதை சம்பந்தமாக சில செய்திகளை படிக்கும்போது ராஜசுகம்ன்றாங்க. ராஜசுகம்னா சுகத்தோட உச்சம், அதான் ராஜசுகம். அந்த ராஜசுகம் எங்கே கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸில் கிடைக்குன்றாங்க ராஜசுகம் என்பது. இன்னொன்று கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான போதைப் பொருள் எடுக்கும்போது கேட்டிங்கன்னா ராஜசுகம் கிடைக்கும். ராஜசுகம்னா உச்சம், சுகத்தில் உச்சம். அது வந்து பெண் பெண்ணோட வந்து புழங்கும் போது கிடைக்குன்றாங்க. ரெண்டாவது கேட்டால் இந்த மாதிரியான வந்து அதுலேயும் பிடிக்காம எட்ட முடியாமல் போதை வந்து இதில் கிடைக்கும். அப்போ சொல்கிறாங்க இந்த ராஜ நாகத்தின் மூலமாக வந்து பாம்போட விஷத்துல இருந்து கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு போதை வஸ்து தயாரிக்கிறாங்கன்னு கூட சொல்கிறாங்க. அரிய வகை பாம்பின் மூலமாக கூட ராஜநாகம்னு சொல்கிறாங்கல்ல, அதன் மூலமாக கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து நாக்கில் கொட்டை வச்சு அது மூலமாக கூட பலவிதமான சுகம் வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா அவன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் மூழ்கிடுறான். அவன் இந்த சுகத்துக்காக மூழ்கிடுறான். ஏன்னா மிதமிஞ்சிய பணம் இருக்குது அவங்ககிட்ட, அதை வச்சுட்டு என்ன பண்ணுறது தெரில.
ஓடிக்கிட்டே இருக்கிறோம், பொருளாதாரத்தை தேடி ஓடுறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து இதெல்லாம் வந்து நாட்டம் இருக்காது. இவனுக்கு மிதமிஞ்சி பணம் இருந்தாலும் கேட்டால் அவன் என்ன செய்ய முடியும்? அளவுக்கு மீறிய பணம் இருக்குது. அப்போ அவன் சுகத்தை அனுபவிச்சுட்டு அப்படியே காலத்தை தள்ளலாம்னு நினைக்கிறான்.
இவங்க மூணு பேத்துக்கும் சண்டை வந்திருக்கும்,
கண்டிப்பாக இதை பங்கு பிரிக்க தான் சண்டை வந்திருக்கும்.
அதுதான் காரணம்.
இப்போது நிச்சயமாக வேறு இதில் வரப்போகுது, பங்கு பிரிக்க தான் சண்டை வந்திருக்கும். இந்த எவனா சார் எவனா ஜிபே பண்ணுவாங்களா சார்? எந்த முட்டாளாது நீங்களே சொல்லுங்களேன். இந்த மாதிரி விஷயத்துக்கு நாளைக்கு சிக்குனா இவனுக்கு என்ன தைரியம்? யார் நம்மளை பண்ண போகிறாங்கன்னு சொல்லு. ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன், கையிலேயே நமக்கு ஆபத்து இருக்குது. நீங்கள் வந்து ஜிபே பண்ணுறீங்கன்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஒரு ஒருத்தன் சொன்னால் பாருங்கள், ஒரு டிவி சீரியல் நடிகைக்கு வந்து நான் அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்ணதெல்லாம் நான் ஃபோனில் வச்சுருக்கிறேன் சொல்கிறேன். சொல்கிறேன் ஏன்னா எவன் அறிவு இருக்கடா அவனுக்குன்னா. அப்புறம் பார்த்தோன்னா அவங்க அந்த கல்யாணம் பண்ணிட்டு இந்த திருமணம் மோசடி பண்ணிட்டான்னு சொல்லி சொன்னேன். திருமணம் மோசடி பண்ணன்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வேறு வேறு சப்ஜெக்ட்னு வச்சுக்கலாம், நம்ம இதில் இருக்க வேண்டியதில்லை. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் டிரான்சாக்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து இதில் போதைப் பொருள் வாங்குறது நீங்கள் இல்லீகலான ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க. இது அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபோனில் வந்து டிரான்சாக்ஷன் அதை வச்சு ஈஸியாக எடுத்துட்டாங்க, ட்ராக் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ அதை எடுத்தாலே தெரியும் யார் யாருக்கெல்லாம் இவங்க வந்து இது அதான் சொல்கிறாங்களே எப்படி பரிமாற்றம் பண்ணுறது, ஒரு கடத்துறது ஒரு போதைப் பொருளை வந்து இவர்கிட்ட இருந்து. இப்போ ஸ்ரீகாந்த் ஃபோனை எடுத்தாக்கா அவர் எவ்வளோ பேருக்கு சப்ளை பண்ணார், அதில் ஏதாவது டீட்டெயில்ஸ் ஏதாவது வந்திருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு அமௌண்ட் அமௌண்ட் டிரான்சாக்ஷன் தான். இப்போது பேசுறதை வச்சு சொல்ல முடியாது. இப்போது உங்கள் ஃபோனில் பத்து பேர் பேசுவாங்க, என் ஃபோனில் பத்து பேர் ஐம்பது பேர் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம், அதை வச்சு சொல்ல முடியாது. ஆனால் எதுக்காக இந்த அமௌண்ட் டிரான்சாக்ஷன் ஆகியிருக்கு, அதில் கோட் வேர்டு இவங்க எப்படியும் யூஸ் பண்ணுவாங்கல்ல, என்ன கோட் வேர்டுன்னா அது விசாரணை பண்ணும்போது சொல்லிடுவாங்க, அதெல்லாம் வந்துடும். இந்த அமௌண்ட் எதுக்காக ஒருத்தர் போயிருக்கு, இப்போ எங்க உங்ககிட்ட இருந்து ஒரு அமௌண்ட் எனக்கு வருது இல்லை, என்கிட்ட இருந்து உங்ககிட்ட ஒரு அமௌண்ட்னா இந்த அமௌண்ட் எதுக்காக வந்தது? ஸோ அதனால் இதுதான் இங்கே வந்து நம்ம பார்க்க வேண்டியது. அவங்களுக்குள்ள அந்த முட்டல் மோதல் எதுன்னு கேட்டால் இந்த பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை வந்திருக்கலாம். அதுதான், வேற என்ன, இதை தாண்டி வேற என்ன இருக்க போகுது?
நிறைவா இந்த கேஸ் வந்து எதை எதை சுத்தி நடக்குது? இன்னும் நிறைய நடிகர்கள் சிக்க வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக சொல்கிறேன் சார். ஏன்னா ஸ்ரீகாந்த்ன்றதுனால ஒரு முக்கிய நடிகர், நண்பன் படத்தை நடித்தார், விஜய் கூட நடித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இவர் நடித்த படம் பெரும்பாலான படங்கள் வந்து கேட்டால் எல்லாம் ஃப்ளாப் ஆனது தான், எல்லாருக்கும் தெரியும். சரி, குடும்பமும் பார்த்தீங்கன்னா சராசரி சாதாரண பொழுது மிடில் கிளாஸ் குடும்பம் தான் அவர். அவர் கல்யாணம் பண்ண வந்து குடும்பத்தில் சார்ந்தவங்க பெரிய வந்து தொழில் இது பண்ணுறதுனால அவர் வந்து சினிமாவில் வந்து பெரிய அளவில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பெரிய ஹிட் படங்கள் எதுவும் கொடுக்கல, ஆனால் அறியப்பட்டன. ஆனால் இந்த ஸ்ரீகாந்தை வந்து சினிமா வட்டாரத்தில் எல்லாருக்கும் தெரியுதுனால இந்த மாதிரியான ஒரு விஷயம் அவர் பண்ணுறது வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அடுத்த நடிகர், அதனால தான் இப்போ சொன்ன அந்த srikrishna ஒரு நடிகர் கூட பேசப்படுறாரு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் யார்கிட்ட கொடுத்தாரு வாங்கி. ஸோ பணம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சுகம் ஒரு பக்கம். ஸோ ஒரு பக்கம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் இவர் பயன்படுத்திக்கிட்டாருன்றது தெரிய வந்துடுச்சு. இவர் யாருக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாருன்னு ஒன்று இருக்குல்ல. எப்போவுமே இந்த வட்டாரங்கள் அப்படி தானே சார். இந்த பிளேயிங் கார்ட்ஸ் ஆடுறவங்கன்னு ஒரு கும்பல் இருக்கும், அதே மாதிரி சரக்கு அடிக்கிறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்கும், தப்பு வேலை செய்யறதுக்குன்னு ஒரு லாபி. அந்த லாபிக்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வேறு நடிகர்களும் இருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சார்.